அப்போஸ்தலர் நடபடிகள் 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதினால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள். பவுல் சினங்கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னான். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. இது வந்து எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிலிப்பு பட்டணத்துல நடக்குது. பவுலும் பவுலோடு கூட இருந்தவர்களும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாக பிலிப்பு பட்டணத்துல போயிட்டு அங்க வந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்து கொண்டு இருக்கிறார்கள். இவங்க டெய்லி போகும்பொழுது ஒரு பெண் வந்து, அதாவது குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்த ஒரு பெண், அந்த பெண்ணின் உடம்புல இந்த ஒரு ஆவி வந்து இருக்குது. அதாவது குறி சொல்ல ஏவுகிற ஆவி, எதிர்காலத்தை வந்து சொல்லக்கூடிய ஒரு ஆவி அந்த பெண்ணின் மேல இருக்குது. அந்த ஆவியை கொண்டு அந்த அந்த பெண் வந்து ஒரு அடிமை பெண்ணா இருக்கிறா. அந்த பெண்ணுடைய எஜமானுக்கு வந்து இவ நிறைய இதன் மூலியமா காசு சம்பாதிச்சு தரா. அதாவது குறி சொல்லுகிறது மூலியமா நிறைய ஆதாயத்தை அவர்களுடைய எஜமான்களுக்கு வந்து இந்த பெண் தரா. அந்த வந்து ஒரு அடிமை பெண் மேல இந்த ஒரு ஆவி வந்து இருக்குது. பவுலும் பவுல் கூட இருந்தவங்களும் இந்த மாதிரி ஜெபம் பண்ணுகிறதுக்கு அவங்களுடைய பாதையா போய்கிட்டு இருக்கும் பொழுது இந்த பெண் வந்து அவர்களை பார்த்து என்ன சொல்றா அப்படின்னா, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அவ பண்ணல, டெய்லி அவர்கள் அந்த பாதை வழியா போகும்பொழுதெல்லாம் அது வந்து பண்ணிட்டு இருக்கா. என்ன சொல்லப்பட்டிருக்கு, இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள் அப்படின்னு இருக்கு. அப்படின்னா டெய்லி பவுலும் பவுலோடு கூட இருந்த மற்றவர்களும் சீஷர்களும் போகும்போது டெய்லி இவ வந்து இதே வந்து சொல்லி சொல்லி கத்திக்கிட்டு இருக்கா. ஒரு நாள் பவுலுக்கு வந்து என்ன ஆகுது, கோவம் வந்து திரும்பி பார்த்து என்ன சொல்லிடுறாரு, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளை இடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அந்த பெண்ணுக்குள்ள இருந்த ஆவி வந்து உடனே அந்த பெண்ணை விட்டு போயிடுது. அந்த பெண் வந்து அந்த கட்டுல இருந்து விடுபடுறா. இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த பெண் எதுவும் தவறா சொன்னது போல நமக்கு வந்து தெரியாது. அவ என்ன சொல்றா, அவ சொல்றது உண்மைதான் தெரியுது. இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் என்ன சொல்றா, உண்மையதான் சொல்றா. ஏன்னா பவுலும் அவருடைய சேர்ந்தவர்களும் தேவனுடைய ஊழியக்காரர்கள் தான், அவர்கள் வந்து ரட்சிப்பின் வழியை அறிவிக்கிறவர்கள். அப்படி இருக்கும் பொழுது பவுலுக்கு ஏன் கோபம் வந்து இந்த பெண்ணை பார்த்து அந்த ஆவியை வந்து நீ இந்த பெண்ணை விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அவ வந்து தப்பா எதுவுமே சொல்லலையே, அவ சொன்னது வந்து உண்மையை தானே அவ வந்து சொல்லியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சந்தேகம் வரும். ஏன் பவுல் அந்த ஆவியை வந்து அந்த பெண்ணை விட்டு போக சொன்னாரு அப்படின்னாக்கா ரெண்டு காரணம் நம்ம வந்து சொல்லலாம். ஒண்ணு, இந்த பெண் பாத்தீங்கன்னா குறி சொல் ஏவுகிற ஆவியை கொண்டிருந்தாள். அதாவது குறி சொல்லுகிறதினால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். அதாவது குறி சொல்லுகிறதுனால அவங்க எஜமான்களுக்கு வந்து மிகுந்த ஆதாயத்தை ஏற்படுத்தலாம். மிகுந்த ஆதாயம் வந்து எப்போ வரும் அப்படின்னா, அநேக ஜனங்கள் அந்த பெண் இடத்துல வந்து குறி கேட்டா மட்டும்தான் அவளுக்கு வந்து மிகுந்த ஆதாயம் வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தா நமக்கு அவ்வளோ பெருசா அதுல ப்ராஃபிட் இருக்காது. நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட அந்த குறி சொல்லுகிறத கேட்கறதுனால அவங்களுக்கு நிறைய அதுல வந்து லாபம் இருக்குது. அதனால ஒருவேளை இவ பண்றது வந்து பாவம், எல்லாரையும் பாவத்தின் வழியில நடத்துறா அப்படின்றதுனால ஒருவேளை பவுல் வந்து கோவப்பட்டு குறி சொல்லுகிறது தவறு அப்படின்றதுனால அந்த விதத்துல கோவப்பட்டு ஒருவேளை அந்த ஆவியை வந்து துரத்தி இருக்கலாம். ஏன்னா ஏசாயா 8:19 என்ன சொல்லுது? அவர்கள் உங்களை நோக்கி அஞ்சனம் பார்க்கிறவர்களிடத்திலும் முணுமுணு முணுமுணு என்று ஓதுகிற குறிக்காரரிடத்திலும் விசாரியுங்கள் என்று சொல்லும் போது ஜனங்கள் தன் தேவனிடத்தில் விசாரிக்க வேண்டியதல்லவோ? உயிரோடு இருக்கிறவர்களுக்காக செத்தவர்களிடத்தில் விசாரிக்கலாமோ? அதாவது இங்க ஏசாயா என்ன சொல்றாரு, நீங்க எதுக்கு வந்து குறி சொல்லுகிறவர்களை வந்து தேடி போகணும்? உயிரோடு இருக்கிறவர்கள் வந்து செத்தவர்களிடத்துல போயிட்டு குறி கேட்பாங்களா? கர்த்தர் இருக்கும் பொழுது நீங்க கர்த்தரிடத்திலேயே போய் நேரடியா கேட்கலாமே, நீங்க எதுக்கு வந்து ஒரு குறி சொல்லுகிற ஒரு ஆவியின் பின்னால போகணும்? நம்ம எதுக்கு வந்து உயிரோடு இருக்கிற தேவனிடத்துல நம்ம கேட்காம நம்ம உயிரோட இருக்கிறோம், நமக்காக நம்ம எதுக்கு போய் ஒரு செத்தவர்கள் கிட்ட நம்மளுடைய வாழ்க்கையை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசாயா வந்து இங்க கேட்கிறாரு. அது போலதான் இங்க பவுலும் வந்து நினைச்சிருப்பாரு. இங்க அநேக ஜனங்களை இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா கர்த்தரை விட்டு விலக்கி பாவம் பண்ணும்படியா ஏவுறதுனால வந்து இவர் வந்து அந்த ஆவியை அவளை விட்டு அந்த பெண்ணை விட்டு போகும்படியாக கட்டளையிட்டிருக்கலாம். இன்னொன்னு என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இவங்க டெய்லி அங்க பிரசங்கம் பண்றதுக்கு போகும் பொழுது அங்க இந்த பெண் வந்து போய் கத்திட்டு இருக்கா இந்த மாதிரி, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமிடுறா. இவ என்ன பண்றா, இப்ப நம்ம கற்பனை பண்ணி பாக்குறோம், பவுலும் சீஷர்களும் அங்க நின்னு மக்களுக்கு போதிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அங்க போயிட்டு இவ இந்த மாதிரி ஓன்னு கத்திட்டே இருந்தா எல்லாருடைய கவனமும் யார் மேல திருப்பப்படுது? இவள் மேல திருப்பப்படுது. திருப்புறது மட்டும் இல்லாம அவளுடைய வார்த்தையை நம்ம இன்னும் நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட போக்கஸையும் அவ மேல திருப்புறது மட்டும் இல்லாம எல்லாருடைய போக்கஸையும் பவுலின் மேல திருப்புறா அவ. இந்த மனுஷர், இந்த மனுஷர், அதாவது இவங்களை பாருங்க, இவங்க தான் நமக்கு வந்து ரட்சிப்பின் வழி அறிவிக்கிறவர்கள் சொல்லிட்டு எல்லாருடைய போக்கஸையும் வந்து பவுலின் மேலையும் பவுல் கூட இருந்த சீஷர்கள் மேலையும் திருப்புறா. பவுல் என்ன நினைக்கிறாரு, அவருடைய பிரசங்கத்தின் மூலியமா எல்லாருடைய கவனத்தையும் இயேசு கிறிஸ்து பக்கம் திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனா இவ வந்துட்டு எல்லாருடைய கவனத்தையும் அந்த மனுஷர்கள் மேல திருப்பணும்னு நினைக்கிறா. இந்த இவர்கள் கிட்ட இருந்து தான் நமக்கு ஏதோ கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷர்களை வந்து முன்னாடி முன்னிலையா எடுத்து வைக்கிறா. அதனால பவுலுக்கு வந்து கோவம் வருது. அவருடைய பிரசங்கத்துல அவ வந்து இன்டரப்ட் பண்றது இல்லாம அவ மேல எல்லாருடைய கவனத்தை வைக்கிறது இல்லாம எல்லாருடைய கவனத்தையும் திசை திருப்பும் வகையில இந்த மனுஷங்களை பாருங்க, இவங்க கிட்ட இருந்தா நமக்கு ஏதோ கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி எல்லாருடைய கவனத்தையும் அவர்கள் அந்த பவுல் சொல்லக்கூடிய வார்த்தையின் மேல வைக்காதபடிக்கு பவுலின் மேல வைக்கிறபடிக்கு அவ வந்து திசை திருப்புறா. அதனால பவுலுக்கு கோவம் வந்து அவர் செய்ய வேண்டிய வேலையே அங்க தடைப்பட்டு போறதுனால அந்த பெண்ணின் மேல ஒரு கோபம் வந்து அந்த ஆவியை வந்து அந்த பெண்ணின் விட்டு போகணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கட்டளை இடுகிறார் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. உடனே அந்த ஆவியும் வந்து போயிடுது.